Thaiveedu, November மாதம் 2025. கல்வியியலாளரான அரசியல்வாதி ஹன்டி பேரின்பநாயகம். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் கல்வியும் செல்வமும் பொருளாதார வளமும் ஆன்மீக செழிப்பும் நிறைந்த மானிப்பாயில் வாழ்ந்து வந்த திருமதி சரவணமுத்து குடும்பத்தினருக்கு மகனாக ஹன்டி பேரின்பநாயகம் 1899ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை மானிப்பாய் மெமோரியல் பாடசாலையில் கற்றார். உயர்கல்வியை வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் தொடர்ந்த அவர் 1929ஆம் ஆண்டு லண்டன் பல்கலைக்கழக பட்டதாரியாக தேர்ச்சி பெற்றார். பட்டப்படிப்பை நிறைவு செய்த ஹன்டி அவர்கள் தான் படித்த யாழ்ப்பாண கல்லூரியிலேயே ஆசிரியராக தனது பணியினை ஆரம்பித்தார். ஆங்கிலம், லத்தீன் மொழிகளை போதித்து வந்தார். இவர் மாணவனாக படித்த காலத்தில் அதிபராக பணிபுரிந்தவர் சங்கைக்குரிய பிக்னெல் பாதிரியார். இவர் பரந்த அறிவும் முற்போக்கு சிந்தனையும் சுதந்திரமாக கருத்துரைக்கும் துணிவும் கொண்டவர். அவரது ஆளுமையால் பெரிதும் கவரப்பட்ட ஹன்டி அவர்கள் ஆசிரியராக மட்டுமின்றி மாணவர்களை கவரும் காந்த சக்தியாகவும் விளங்கினார். அதனால் அவருக்கென ஒரு மாணவர் குழு இருந்தது. அதுவே பின்னர் மாணவர் காங்கிரஸ் என உருவாகி பின்னர் பாடசாலை மட்டத்துடன் மட்டும் நின்றுவிடாமல் இளம் சமூகத்தினரையும் அரவணைத்து யாழ்ப்பாணம் இளைஞர் காங்கிரஸ் என வளர்ச்சி பெற்றது. காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுபட்டு இலங்கை பூர்ண சுதந்திரம் பெற்ற நாடாக விளங்க வேண்டும், தமிழ் சமூகத்தில் காணப்படும் சாதிபேதம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும், வறிய மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்பட வேண்டும், மாணவர்களுக்கு பாடசாலைகளில் தாய்மொழியில் கல்வி போதிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கைகளை முன்னிறுத்தி யாழ்ப்பாணம் இளைஞர் காங்கிரஸ் செயல்பட்டது. வருடா வருடம் கொள்கை பிரகடன கூட்டங்களையும் நடத்தியது. இந்தியாவிலிருந்து கல்யாண சுந்தர முதலியார், சத்தியமூர்த்தி போன்றவர்களையும் இலங்கையில் கலாநிதி என்.எம். பெரேரா, பிலிப் குணவர்த்தன போன்ற இடதுசாரி அரசியல் பிரமுகர்களையும் அழைத்து மகாநாடுகள் நடத்தப்பட்டன.
சமபந்தி போசனமும் இடம்பெற்றது. உயர் குலத்தவர்களின் எதிர்ப்பும் கண்டனமும் வலுப்பட்டிருந்தன. எனினும் அவற்றையெல்லாம் சவாலாக எதிர்கொண்டு யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் முன்னோக்கி நகர்ந்தது. ஹன்டி பேரின்பநாயகம் அவர்களின் அழைப்புக்கிணங்க 1927ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இலங்கைக்கு வந்த மகாத்மா காந்தி அவர்கள் அதே மாதம் 26ஆம் தேதி யாழ்ப்பாணம் இளைஞர் காங்கிரஸ் மகாநாட்டில் உரையாற்றினார். இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையில் அது ஒரு வரலாற்று பெருமைமிக்க உரையாக அமைந்தது. மகாத்மா காந்தியினது கொள்கைகளில் அளவிலா பற்று கொண்ட ஹன்டி அவர்கள் அவற்றை தனது வாழ்க்கையிலும் கடைபிடித்தார். எப்பொழுதும் கைத்தறியினால் நெய்யப்பட்ட தேசிய உடையினையே அணிந்து வந்தார். 1949ஆம் ஆண்டு அகில இலங்கை காந்தி சேவா சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முதலாவது தலைவராக ஹன்டி பேரின்பநாயகம் பதவி வகித்தார். சுதந்திரத்துக்காக போராடிய அகில இந்திய காங்கிரசின் வெள்ளையனே வெளியேறு என்ற கோஷத்தினாலும் ஈர்க்கப்பட்டார். 1937ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு இலங்கைக்கு முதல் தடவையாக விஜயம் செய்தார். அவரது விஜயமும் உரைகளும் காலனித்துவ அரசாங்கத்துக்கு எதிராக அமையும் என்பதனை அறிந்த அரசாங்கம் அவற்றை தடுக்கும் வகையில் பல கட்டளைகளை பாடசாலைகளுக்கு விதித்தது. அவற்றையெல்லாம் துச்சமாக மதித்த ஹன்டி அவர்கள் நேருவை வரவேற்று வட்டுக்கோட்டை சந்தையிலிருந்து மேளவாத்திய இன்னிசை முழங்க நீண்டதொரு பவனியையும் ஏற்பாடு செய்தார். அமெரிக்க மிஷனரிகளால் நடத்தப்பட்டு வந்த யாழ்ப்பாண கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டு பிரித்தானிய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக செயற்பட்ட ஹன்டி அவர்களை பதவி நீக்கம் செய்யும்படி அரசு அழுத்தம் கொடுத்தது. யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்கள் ஹன்டி அவர்களை ஒரு தத்துவ ஞானியாக, வழிகாட்டியாக, நண்பராக கருதினர். ஆங்கில மொழியில் பாண்டித்யம் மிக்க அவர் ஷேக்ஸ்பியரில் ஒரு வல்லுநராக காணப்பட்டார். மாணவர் மனதில் நிறைவான அன்பையும் பெற்றிருந்தார். எனவே அவரை பதவியிலிருந்து நீக்குவது அதிபருக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. ஒரு விதமாக சமரசம் ஏற்படுத்தப்பட்டு ஹன்டி அவர்கள் ஆசிரியர் பணியை தொடர்ந்தார். அவரது முயற்சிகள் அனைத்துக்கும் பக்கபலமாக நின்ற அதிபர் சங்கைக்குரிய பிக்னல் பாதிரியார் ஓரிரு ஆண்டுகளில் அமரத்துவம் அடையவே அவர் இல்லாத சூழலில் மன நிறைவுடன் தன்னால் பணியாற்ற முடியவில்லை என கூறி ஹன்டி ஆசிரியர் பதவியிலிருந்தும் விலகி கொண்டார்.
ஹன்டி பேரின்பநாயகம் அவர்கள் ஒரு கிறிஸ்தவராக பிறந்து தலை சிறந்த கிறிஸ்தவ கல்லூரியான யாழ்ப்பாண கல்லூரியில் படித்து அதே கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிந்த அதே வேளை பழமைக்கு எதிராக போராடும் சுயாதீன சிந்தனை உடையவராகவும் விளங்கினார். இடதுசாரி கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அவர் தேசத்தின் ஒருமைப்பாடு, அங்கு வாழும் மக்களின் ஐக்கியம், பல்லின மக்களின் சமத்துவம் ஆகியவற்றின் ஊடாகவே தமிழ் மக்களின் அபிலாஷைகளை ஈடேற்ற முடியும் என்பதில் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் அக்காலகட்டத்தில் அக்கொள்கை மக்கள் ஆதரவு பெற்றதாக இருக்கவில்லை. கலாநிதிகள் என்.எம். பெரேரா, கொல்வினா டி சில்வா மற்றும் Peter Keuneman, S A. Wickremesinghe, Edmund Samarakkody, Leslie Gunawardena போன்ற இடதுசாரி தலைவர்கள் யாழ்ப்பாணம் வந்து பிரசார கூட்டங்களை நடத்திய போது பெருமளவில் மக்கள் கலந்து கொண்டனர். ஆனால் தேர்தல் காலங்களில் அவை வாக்குகளாக மாறவில்லை. மேற்படி இடதுசாரி தலைவர்களுடன் ஹன்டி அவர்கள் மிக நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்த போதிலும் அவர்கள் சார்ந்த கட்சிகளில் இணைந்து கொள்ள விரும்பவில்லை. 1947ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வட்டுக்கோட்டை தேர்தல் தொகுதியில் சுயேட்சை அங்கத்தவராக போட்டியிட்டு 1716 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். தேர்தலில் தோல்வி கண்ட ஹன்டி அவர்கள் 2 வருடங்கள் சட்டத்தரணியாக பணிபுரிந்தார். அப்பணியில் அவர் திருப்தி அடையவில்லை. கொக்குவில் இந்து கல்லூரியின் அதிபர் ஏ. நாகலிங்கம் அவர்கள் ஓய்வு பெற முன்னரே அகால மரணமடைய பாடசாலை நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கிணங்க அப்பதவியை 1949ஆம் ஆண்டு ஹன்டி பேரின்பநாயகம் ஏற்றுக்கொண்டார். ஒரு கிறிஸ்தவர் எவ்வாறு ஒரு இந்து பாடசாலையை நிர்வகிக்கப் போகின்றார் என சிலர் அங்கலாய்த்த போது பாடசாலையில் பதவியேற்ற அன்றைய தினம் ஹன்டி அவர்கள் பாடசாலைக்கு அருகே உள்ள கோயிலுக்கு சென்று விபூதி பொட்டுடன் பாடசாலைக்கு சென்றமை பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. கொக்குவில் இந்து கல்லூரியின் வளர்ச்சிக்கு ஹன்டி அவர்கள் ஆற்றிய பணி அளப்பரியதாகும். அடிப்படை கல்வியுடன் தொழில்நுட்ப கல்வியும் அழகியல் கல்வியும் உள்ளடங்கி இருக்க வேண்டும் என கருதிய அவர் தொழில்நுட்ப பாடங்களான உலோக வேலை, மரவேலை, மட்பாண்ட வேலை, விவசாயம், தையல் கலை ஆகிய பாடங்களையும் அழகியல் பாடங்களான சித்திரம், சங்கீதம், நடனம் ஆகிய பாடங்களையும் உரிய ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களுக்கு பயிற்றுவித்தார்.
மறுபுறம் சட்டசபையிலே கல்வி அமைச்சராக இருந்த CWW Kannangara 1944ஆம் ஆண்டு இலவச கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியதைத் தொடர்ந்து தாய்மொழி பாடசாலைகளில் படித்த பல மாணவர்கள் ஆங்கில பாடசாலைகளை நோக்கி படையெடுத்தனர். இதனால் வகுப்பறைகளுக்கான கட்டிடம், தளபாடங்கள், ஆய்வுகூட வசதிகள் என்பவற்றுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதே சவால்களை கொக்குவில் இந்து கல்லூரியும் எதிர்கொண்டது. பெற்றோர், பழைய மாணவர்கள், கல்வி ஆர்வலர்கள் போன்றவர்களிடம் உதவி கோரியும் களியாட்ட விழா ஒன்றை ஒழுங்கு செய்தும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் வாழ்வோரிடம் உதவி பெற்றும் ஹன்டி அவர்கள் பாடசாலையின் குறைபாடுகளுக்கு தீர்வு கண்டார். 1950ஆம் ஆண்டு அவர் ஒழுங்கு செய்த லிங்கா லைட்ஸ் கார்னிவல் மிக பெரும் வெற்றியாக அமைந்தது. தென்னிந்தியாவில் பிரபல்யம் பெற்ற ராஜகோபாலாச்சாரியார், பேராசிரியர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களுடன் ஹன்டி அவர்கள் மிக நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்ததனால் NS Krishnan, TA Madhuram போன்ற தலை சிறந்த நடிகர்களையும் MS Subbulakshmi போன்ற இசை மேதைகளையும் இலகுவாக அழைத்து வந்தார். இக்களியாட்ட விழாவில் சேகரிக்கப்பட்ட நிதியில் அமரர் ஏ. நாகலிங்கம் அதிபராக இருந்தபோது பாடசாலைக்கென வாங்கப்பட்ட காணிக்கான கடனில் ஒரு பகுதி கொடுக்கப்பட்டது. தளபாடங்கள் செய்யப்பட்டன. மிகுதி பணத்தில் 3 மாடி கட்டடமும் எழுந்தது. கல்வி அமைச்சின் அங்கீகாரத்தோடு கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்பும் ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் சில மாணவர்கள் கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்பு கல்வியை யாழ்ப்பாண கல்லூரியில் தொடர விரும்பிய போது அவரது மனம் ஒப்புக்கொள்ளாத போதிலும் அதனை அவர் தடுக்கவில்லை. மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் அவர் கொண்ட பெருந்தன்மையை இது எடுத்து காட்டுகின்றது. பாடசாலை மாணவர்களை ஹன்டி அவர்கள் கையாண்ட விதமே வித்தியாசமானதாகும். மாணவர்களை அடக்கி ஒடுக்காமல் சுதந்திரமாக செயல்பட ஊக்கமளித்தார். வெறும் ஏட்டுக்கல்வியோடு நின்று விடாமல் ஜனநாயக அமைப்பில் சமூகத்தோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்கான ஆளுமையை விருத்தி செய்ய வேண்டும் என்பதில் அதிக நம்பிக்கை கொண்டிருந்தார். பாடசாலையில் மாணவர் சங்கத்தையும் பழைய மாணவர் சங்கத்தையும் திறம்பட செயல்பட ஊக்குவித்தார். வருடா வருடம் இராப்போசன விருந்தை ஏற்பாடு செய்து கல்வியாளர்களை அழைத்து மாணவர்களுக்கு பயன்படும் உரைகளை நிகழ்த்திவித்தார்.
பாடசாலை மாணவர்கள் அரசியலில் ஈடுபடுவதையோ அரசியல் தலைவர்கள் மாணவர்களை அரசியலில் பயன்படுத்துவதையோ ஹன்டி அவர்கள் விரும்பவில்லை. 1953ஆம் ஆண்டு இலங்கையின் பிரதமராக இருந்த சர் ஜோன் கொத்தலாவலை யாழ்ப்பாணம் வந்தபோது யாழ் அரசாங்க அதிபராக பணியாற்றிய ஸ்ரீகாந்தா அவரை வரவேற்பதற்கான ஒழுங்குகளை மேற்கொண்டார். காங்கேசன்துறை வீதி வழியாக பிரதமர் செல்லும் பொழுது வீதியின் இருமருங்கும் கொக்குவில் இந்து கல்லூரி மாணவர்கள் நின்று பிரதமரை வரவேற்க தயார்படுத்தும்படி ஹன்டி அவர்களை அவர் கேட்டுக்கொண்டார். அதற்கு ஹன்டி அவர்கள் வீதியோரத்தில் வெயிலில் நின்று மாணவர்கள் பிரதமரை வரவேற்பதில் தனக்கு சம்மதமில்லை என்றும் பாடசாலைக்கு விஜயம் செய்தால் வரவேற்கலாம் எனவும் கூறி பாடசாலையில் பொதுமக்கள் வரவேற்பாக அதனை நடாத்தினார். அக்காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தை அடிநாதமாக கொண்டு தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் மத்தியில் மிகுந்த செல்வாக்கை பெற்று வந்தது. தமிழ் தேசியத்தை தீவிரமாக ஆதரித்த சிலர் பிரதமருக்கான வரவேற்பு நடைபெறுவதற்கு முதல் நாள் இரவு கொக்குவில் இந்து கல்லூரியில் வகுப்புகள் இருந்த ஓலை கொட்டில்களை எரித்தனர். எனினும் பிரதமருக்கான வரவேற்பு திட்டமிட்டபடி நடைபெற்றது. எரிந்த ஓலைக்கொட்டில் வகுப்புகளை பார்த்த ஹன்டி அவர்கள் இனிமேல் கொக்குவில் இந்து கல்லூரியில் ஓலைக்கொட்டில் வகுப்புகள் இருக்க மாட்டாது என உறுதி பூண்டார். பின்னர் அவை 3 மாடி கட்டடமாக எழுந்தமை வரலாறாகும். இன்றைய அக்கல்லூரி சமூகம் அதற்கு ஹன்டி பேரின்பநாயகம் என பெயர் சூட்டி மதிப்பளித்துள்ளது. கொக்குவில் இந்து கல்லூரியின் தலை சிறந்த அதிபராக பணியாற்றிய ஹன்டி பேரின்பநாயகம் அவர்கள் 1960ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். கல்வி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஹன்டி அவர்கள் மீண்டும் அரசியலில் ஈடுபட்டார். 1956ஆம் ஆண்டு தேர்தல் தொகுதி எல்லை மீள் நிர்ணயம் செய்யப்பட்டபடியால் வட்டுக்கோட்டை தொகுதி வட்டுக்கோட்டை, உடுவில் என இரண்டாக பிரிந்தன. 1960ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடுவில் தொகுதியில் போட்டியிட்ட ஹன்டி பேரின்பநாயகம் 1241 வாக்குகளை பெற்று மீண்டும் தோல்வியடைந்தார். அதன் பின்னர் நாடாளுமன்ற அரசியலை அவர் துறந்தார். எனினும் தமிழ் மக்களின் அரசியல் விமோசனத்துக்காக தொடர்ந்தும் குரல் கொடுத்து வந்தார். ஹன்டி அவர்கள் பத்திரிகை ஆசிரியராகவும் நூலாசிரியராகவும் செயற்பட்டுள்ளார். 1940ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஈழகேசரி பொன்னையா அவர்களின் கேசரி என்னும் ஆங்கில வார பத்திரிகையின் ஆசிரியராக திகழ்ந்துள்ளார்.
நொதர்ன் கோஆபரேட்டர் என்னும் ஆங்கில சஞ்சிகையில் தொடர்ந்து கட்டுரைகளை எழுதி வந்துள்ளார். Language, government and in education என்னும் நூலை எழுதிய அவர் கல்வி பொதுத்தராதர உயர்வகுப்பு மாணவர்களின் அரசியல் அறிவை மேம்படுத்த ஆட்சியல் என்னும் நூலை இலகு தமிழில் எழுதினார். தொழிற்சங்கவாதியாக செயல்பட்டு ஆசிரியர்களின் மேம்பாட்டுக்காகவும் பாடுபட்டுள்ளார். அகில இலங்கை ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவராகவும் 1961ஆம் ஆண்டு தேசிய கல்வி ஆணையத்தின் உறுப்பினராகவும் வடமாகாண ஆசிரியர் சங்கம், அதிபர்கள் சங்கம் மற்றும் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு என்பவற்றில் அங்கத்தவராகவும் இணைந்து பல்வேறுபட்ட கல்வி பணிகளிலும் ஈடுபட்டார். சிறந்த ஆசிரியராகவும் திறமைமிக்க அதிபராகவும் பேச்சாளராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் நூலாசிரியராகவும் முற்போக்கு எழுத்தாளராகவும் காந்தியவாதியாகவும் சமூக சேவகராகவும் இடதுசாரி அரசியல்வாதியாகவும் பன்முக ஆளுமை கொண்ட ஹன்டி பேரின்பநாயகம் அவர்கள் 1977ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி தமது 78வது வயதில் அமரத்துவம் அடைந்தார். தமிழ் மக்களின் சமூக அரசியல் விடிவுக்காக தூர நோக்குடன் கல்வியையும் அரசியலையும் இரு கண்களாக கொண்டு வாழ்ந்த ஒரு தனிப்பெரும் தலைவராக அவர் கருதப்படுகின்றார். நன்றி, வணக்கம்.